ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம அங்கன்வாடிக்கான ரிசல்ட்டை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ அங்கன்வாடிக்கான ரிசல்ட்டை பற்றி எல்லாருமே வந்து மெசேஜ் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க. ஸோ அங்கன்வாடிக்கான ரிசல்ட்டுக்கான லேட்டஸ்ட் அப்டேட் வந்து என்ன, எந்த மாதத்தில், குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இந்த நவம்பர் மாதத்தில் எந்தெந்த மாவட்டங்களுக்கெல்லாம் அங்கன்வாடிக்கான ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா வரப்போகுது, அதை பற்றின கவர்மெண்ட் அப்டேட் வந்து என்ன சொல்லியிருக்கிறாங்க. நிறைய பேர் வந்து மெசேஜ் பண்ணுறீங்க, வராது, வந்து காசு கொடுத்து இது பண்ணிட்டாங்க, அந்த மாதிரி நிறைய பேர் வந்து மெசேஜ் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அதெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா டீட்டெயில்ஸாக உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஸோ நம்ம சேனலை நீங்கள் முதல் தடவை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அங்கன்வாடி சம்மந்தமான ரெகுலர் அப்டேட் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ அங்கன்வாடிக்கான ரிசல்ட் வந்து வரவே வராது அப்படின்னு சொல்லி நம்ம 2-3 நாட்களாக நமக்கு வந்து மெசேஜ் ஒரு சிலர் வந்து பார்த்திங்க அப்படின்னா மெசேஜ் பண்ணுறாங்க. மெசேஜ் பண்ணி வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் அதை என்கிட்ட கேட்குறீங்க, அங்கன்வாடிக்கான ரிசல்ட் வராதாக்கா, இந்த மாதிரி வந்து காசு கொடுத்து வந்து வேலை வாங்கிட்டாங்க, யாருக்குமே வந்து ரிசல்ட் வராது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா விருதுநகர் மாவட்டத்துக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லாம் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து கொடுத்து, அதாவது பணம் கொடுத்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து வாங்கிட்டாங்க, விருதுநகர் மாவட்டத்துக்கு வராது, அந்த மாதிரிலாம் வந்து கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுறாங்க. அது மூலமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய பேர் நம்மக்கிட்ட வந்து கேட்குறாங்க. சரி, ஒரு மாவட்டத்துக்கு மட்டும் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த மாதிரி வந்து பண்ண முடியாது. யாராவது உங்ககிட்ட அந்த மாதிரி சொன்னாலோ, யாராவது உங்ககிட்ட வந்து காசு கொடுத்தா வந்து வேலை கிடைக்கும் அந்த மாதிரி வந்து சொன்னாங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்பாதீங்க, அது உண்மை கிடையாது. என்ன வந்து பார்த்திங்கன்னா அப்பாயின்மெண்ட் ஆர்டர், அதாவது அங்கன்வாடிக்கான ரிசல்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா 1, 2, 3 மாவட்டங்களுக்கு தான் வந்து வந்திருக்கு. இன்னும் மற்ற எந்த மாவட்டங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா வருதல். முக்கியமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த விருதுநகர் மாவட்டத்துக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா வரவே இல்லை. ஆனால் வந்து ஒரு சிலர் வந்து இந்த மாதிரி கமெண்ட்ஸில் நிறைய பேரை வந்து பயமுறுத்தி விடுறாங்க. கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ரிசல்ட்டு இன்னும் வரல, இந்த மாதம்தான் ரிசல்ட்டு வந்து வரப்போகுது. ஸோ வந்து அங்கன்வாடிக்கான இன்டர்வியூ அட்டன் பண்ணவங்க கண்டிப்பாக வந்து வெயிட் பண்ணுங்கள், உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து வந்துடும். யார் என்ன சொன்னாலுமே வந்து நம்பாதீங்க. அதாவது 38 மாவட்டங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இன்டர்வியூ நடத்தியிருக்காங்க. அந்த 38 மாவட்டத்தில் ஒரு மாவட்டத்துக்கு மட்டும் இந்த மாதிரி காசு வாங்கிட்டு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து கவர்மெண்ட்டுக்கே தெரியாமல் வந்து அனுப்ப முடியாது. ஏன்னா எலெக்ஷன் வரக்கூடிய காரணத்தினால எல்லாமே வந்து ஸ்ட்ரிக்டாக பண்ணிட்டு வராங்க. எந்த விதமான பணமும் எதுவுமே கிடையாது. நேரடியாக வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நம்ம எப்போ வந்து நம்மளோட இன்டர்வியூ நம்ம அட்டன் பண்ணமோ அப்போவே வந்து பார்த்திங்கன்னா முடிவு பண்ணிட்டாங்க, இவங்க இந்த வேலை இவங்களுக்கு கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்றத. ஸோ வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட பணி அப்படின்றது, நமக்கு பணி கிடைக்க போகுது அப்படின்றது நம்மளோட மெரிட் லிஸ்ட் பேஸில் தான் வந்து நடக்கும். அதாவது நம்மளுடைய 10th mark plus உங்கள் நீங்கள் இன்டர்வியூவில் அட்டன் பண்ண அதோட மார்க்கு ப்ளஸ் இன சுழற்சி, இதில் வந்து நிறைய முன்னுரிமைகள் வந்து இருக்குது. ஸோ அதை பற்றி நம்ம நிறைய சொல்லியிருக்கோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு மாற்றுத்திறனாளிக்கும் ஆதரவற்ற விதவை, அப்புறம் விதவை பெண்கள், கணவனால் கைவிடப்பட்டவர், இவங்களுக்கு தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா முன்னுரிமை வந்து கொடுக்குறாங்க. அதாவது 10 சீட்டு இருக்குது அப்படின்னா அதில் 2லேருந்து 3 சீட்டு, அந்த 2 சீட் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு விதவைக்கும் கணவனால் கைவிடப்பட்டவருக்கும் மற்றும் மாற்றுத்திறனாளிக்கு இந்த மாதிரி 2 சீட்டு கொடுக்குறாங்க. மற்ற எல்லாருக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா 6 சீட்டு வந்து கொடுக்குறாங்க. ஸோ அந்த மாதிரி தான் வந்து நமக்கு செலெக்ஷன் ப்ராசஸ் வந்து பண்ணுறாங்க. இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் வந்து அவங்க எதிர்பார்க்கக்கூடிய ஒரு விஷயம், நம்ம வந்து அந்த அவங்க சொல்லக்கூடிய அந்த அங்கன்வாடி மையத்தோடைய சரௌண்டிங்ஸில் இருக்கிறோமா, அதாவது அவங்க சொல்லக்கூடிய அந்த 3 கிலோமீட்டருக்கு இடைப்பட்ட தூரத்தில் நம்ம வீடு இருக்குதா அப்படின்றத வந்து பார்க்குறாங்க. ஸோ இந்த மாதிரி தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா செலெக்ஷன் ப்ராசஸ் வந்து நடக்குது. அதன்படி தான் வந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டரும் வந்து அனுப்புகிறாங்க. யாருமே வந்து பார்த்திங்க அப்படின்னா காசு கொடுத்துலாம் வந்து அந்த வேலையை வாங்கலை. காசு கொடுத்து வாங்குகிற அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அங்கன்வாடி வேலை அவ்வளோ பெரிய வேலையும் கிடையாது. சாதாரண ஒரு அமைப்பாளர் வேலை மற்றும் உதவியாளர் சமையல் வேலை தான். இதற்கு வந்து 2 லட்சம், 1 லட்சம், 5 லட்சம் அந்த மாதிரிலாம் கொடுத்து வாங்குறாங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட் செக்ஷன்லாம் நிறைய பேர் வந்து பயமுறுத்துகிறாங்க. ஸோ இன்னும் வந்து பார்த்திங்க அப்படின்னா அப்பாயின்மெண்ட் ஆர்டர் அப்படின்றது யாருக்குமே வரல, அதுதான் உண்மை. நமக்கு வந்து பார்த்திங்கன்னா தூத்துக்குடி மாவட்டம், திருவள்ளூர் மாவட்டம், காஞ்சிபுரம் மாவட்டம் இந்த 3 மாவட்டத்துக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா அப்பாயின்மெண்ட் ஆர்டர் அப்படின்றது வந்திருக்கு. எல்லாருக்குமே வந்து ரிசீவ் ஆகலை, ஒரு சிலருக்கு வந்திருக்கு. அவங்க தான் வந்து கமெண்ட் பண்ணியிருக்காங்க. இன்னும் மற்ற எந்த மாவட்டங்களுக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வரல. இப்போ யார் யாருக்கெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா எந்தெந்த மாவட்டங்களுக்கு குறிப்பாக இந்த வாரம் வரும் திங்கட்கிழமை முதல் எந்தெந்த மாவட்டங்களுக்கெல்லாம் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்றத தான் வந்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் மே மாதத்துக்கு முன்னாடியே, அதாவது ஏப்ரல் மாதம், ஏப்ரல் எண்டு இல்லை மே ஃபஸ்ட்டு வீக்கு இன்டர்வியூ அட்டன் பண்ண சில மாவட்டங்கள் வந்து இருக்குது. இன்னும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு தேனி மாவட்டம்லாம் வந்து பார்த்திங்கன்னா மே அண்டு ஏப்ரல்லையே வந்து பார்த்திங்கன்னா இன்டர்வியூ அட்டன் பண்ணாங்க. அதே போல் தென்காசி, சேலம் மாவட்டம் இவங்களுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா மே மாதம் இன்டர்வியூ அட்டன் பண்ணவங்க. ஆனால் அவங்களுக்குமே வந்து பார்த்திங்கன்னா இன்னும் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் அப்படின்றது வரல. ஸோ இந்த வாரங்களில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரியான மாவட்டங்களுக்கு வர்றதுக்கான சான்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் நாமக்கல் மாவட்டம், திண்டுக்கல், நாமக்கல், திண்டுக்கல் இந்த மாவட்டங்கள்லையுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதம் வர்றதுக்கு மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், தஞ்சாவூர் மாவட்டங்கள்லாம் இந்த மாதங்களுக்குள்ளே கண்டிப்பாக வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்துடும். சென்னை, செங்கல்பட்டு இந்த மாதிரியான மாவட்டங்களுக்கு மட்டும்தான் வந்து நமக்கு நெக்ஸ்ட்டு டிசம்பர் வர கூட நமக்கு போகலாம். ஏன்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா நவம்பர் டிசம்பருக்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் லெட்டர் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணுற மாதிரி தான் வந்து ஒரு ப்ரொசீஜர் இருக்கும். ஏன்னா அதற்கப்புறம் நமக்கு அடுத்த வருஷம் எலெக்ஷன் வருது அப்படின்ற காரணத்தினால இப்படி தான் வந்து பண்ணுவாங்க. நவம்பர் டிசம்பருக்குள்ளேயே மேக்ஸிமம் வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லா மாவட்டத்துக்கும் முக்கியமாக இன்டர்வியூ அட்டன் பண்ணி செலக்ட் ஆன எல்லாருக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து வந்துடும். இன்னொன்று கவர்மெண்ட்டில் இப்போ வந்து ஒரு புதுசாக ஒன்று சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா நம்மளுடைய தேர்தல் பணிக்கு, அதாவது தமிழக அரசோட தேர்தல் பணிக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா அங்கன்வாடி பணியாளர்களையும் கிராம உதவியாளர்களையும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம் அப்படின்றத முதல்வர் அவர்களே சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா காலி பணியிடங்கள் அனைத்துமே, அதாவது தமிழகத்தில் அவங்க அறிவித்த காலி பணியிடங்கள் அனைத்துமே வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த நவம்பர் அண்டு டிசம்பருக்குள்ளேயே வந்து நிரப்பிடுவாங்க. அதுதான் வந்து ஃபேக்ட்டு. ஸோ நவம்பர் அண்டு டிசம்பருக்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே அப்பாயின்மெண்ட் ஆர்டர் அப்படின்றது உங்கள் கையில் கிடச்சிரும். ஸோ செலக்டட் ஆனவங்களுக்கு மேலும் வந்து பார்த்திங்க அப்படின்னா அங்கன்வாடி சம்மந்தமான ரெகுலர் அப்டேட் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ யாரும் வந்து பயப்படாதீங்க. இந்த அப்பாயின்மெண்ட் ஆர்டர் அப்படின்றது இந்த வரும் மாதங்களில் தான் வந்து வர்றதுக்கான சான்ஸ் இருக்குது. இது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா 3 மாவட்டங்களை தவிர வேறு எந்த மாவட்டமும் வரல. உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். Thank you.